நீங்கள் அனைவரும் நாசமாய் போவீர்களாக. நல்லா இருக்கிறதுக்கு அந்த பூமிக்கு வந்தோம் கிடையாது. இந்த பூமியில நடக்கிறது விளையாட்டு. சிவனுக்கு மேலே ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் ஒரு ஒளி. அது அது வந்துட்டு அருட்பெருஞ்சோதி. உலகம் முழுவதும் மாயை, எல் எது வேண்டுமானாலும் மாயை. உங்கள் உடலுக்குள், உங்கள் புத்தியில், உங்களுடைய மனசுல என்னென்னலாம் தோணிட்டு இருக்கோ எல்லாம் மாயை. எது எதெல்லாம் பாசிட்டிவ் மாதிரி தோணுதோ அது நெகட்டிவாக மாறும், எது எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அது பாசிட்டிவாக மாறும். எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கிட்டே போகும். இந்த பூமியில பாசிட்டிவ்னு ஒன்று நிரந்தரமாக கிடையாது. முக்தி என்பது வர வேண்டும் என்றால் என்ன ஆகணும்? கர்மாவெல்லாம் கரைந்து போக வேண்டும். நம்முடைய வாழ்க்கை போய்விட வேண்டும், மறுபடியும் பிறக்கக்கூடாது. இந்த உடம்பு போய்விட வேண்டும், இந்த பெயர் போய்விட வேண்டும், எல்லாம் அழிந்து போய்விட வேண்டும். ஓம் நம சிவாய நமஹ. அனைத்து ஆன்மாக்களுக்கும் என்னுடைய இனிய நமஸ்காரம். நான் ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். கதை சொல்லி ரொம்ப நாளாச்சு. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான். ஆனால் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், நிறைய சண்டை, ஊரில் பஞ்சாயத்துல எல்லாம் கொஞ்சம் சண்டை, அந்த மாதிரி போயிட்டே இருக்குது ஒரு சில சமீப வருடங்களாக. அந்த ஊரில், அந்த ஊர் ஓரத்தில், அந்த கிராமத்து ஓரத்தில் ஒரு அழகான நதி. அந்த நதி கரையில் நிறைய மரங்கள், அதில் ஒரு அரச மரம். அந்த அரச மரத்துக்கு கீழே ஒரு சாமியார் கடந்த ஒரு ஒரு மாதமாக தவம் பண்ணிட்டு இருக்கிறார். காலையில் வாச தெளிச்சிட்டு இருக்கிற பெண்கள் பேசிக்கிறாங்க, ஏண்டி பாத்தியாடி, ஒரு சாமியார் ஒருத்தர் வந்திருக்கிறாரு, ஒரு ஒரு மாசமாக வந்துட்டு நம்ம அரச மரத்தடியில் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீ நோட் பண்ணியாடி, கடந்த ஒரு ஒரு மாசமா நம்ம கிராமத்தில் அவ்வளவா சண்டை இல்லை, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. சண்டை மாதிரியான சூழ்நிலை வந்தால் கூட அப்படியே ஒரு மாதிரி விட்டு கொடுத்து போயிடுறாங்க, அமைதியாக போயிடுறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த அவனை பார்த்தியா, முனியாண்டியை பார்த்தியா, குப்புசாமியை பார்த்தியா, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லை, நாயெல்லாம் பாரு குலைக்க மாட்டேங்குது, பசுமாடு காளை மாடு எல்லாம் அமைதியாக இருக்குது, எல்லாமே ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது. நோட் பண்ணியா, இந்த சாமியார் தான் அதுக்கு காரணம். நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த சாமியாரை பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் ஆண்கள் எல்லோரும் அடுத்த நாள் காலையில் விடிக்காலையில் நல்ல மங்களகரமாக குளித்து பட்டுச்சேலை பா வேஷ்டியெல்லாம் கட்டிக்கிட்டு சாமியார் பார்க்குறதுக்கு போகிறாங்க. சாமியார் மெதுவாக கண்ணை திறக்கிறார். திறந்தவுடன் எல்லாரும், சாமி ஒரு மாதமாக நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் வந்ததுலேருந்து எங்கள் ஊரில் ஒரு பெரிய மாற்றம், உங்களை நான் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம், உங்கள் உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், எங்கள் எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லோரும் சாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. சாமியார் கைகளை இப்படி வைத்து, நீங்கள் அனைவரும் நாசமாய் போவீர்களாக அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா அது இப்படி சொல்கிறாரு அப்படின்னு அதை கேட்கவும் முடியல, திட்டவும் முடியல சாமியை.
திரும்பி வர்றாங்க. ஏண்டி இவரை போய் சாமியார்னு சொல்கிற, இவர் நாசமா போன்னு சொல்லி சொல்கிறாரு, யாராவது இப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் திரும்பி வர்றாங்க. ஆனால் ஒன்று நோட் பண்ணி அடி, நம்ம ஊரெல்லாம் நல்லா இருக்குது ஒரு ஒரு மாதம், அதுக்கு காரணம் அவர் தானே. ஏ அதுக்கு காரணம் வேற, யா நம்ம இவரையும் அதையும் சேர்த்து வச்சு அது ஏதோ தற்செயலாக நடந்துச்சு, அதுக்கு போயிட்டு இப்படி பேச்சு போய்கிட்டே இருக்குது. அடுத்த நாள் காலையில் மக்கள் எந்திரிச்சு அந்த சாமியார்கிட்ட போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் பக்கத்தில் போக பிடிக்கல. உடனே மக்கள் எல்லாம் வந்துக்கிட்டு அங்கங்கே மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இந்த சாமியார் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பத்து பேர் அங்கே பத்து பேர் அப்படின்னு சாமியாரை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த ஊரில் ஒரு திருடன், சரியான திருடன், நல்லா அடி வாங்கி இருக்கிறான். ஊரில் இருக்கிற மக்களெல்லாம் கட்டி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அவனுக்கு ஒரு மனைவி ரெண்டு குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க. பஞ்சாயத்தெல்லாம் கூட்டி வச்சு அவனை முத்து முத்துன்னு முத்தி இருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு நிறைய கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அவன் பக்கத்து ஊர்லாம் போய் திருடி இருக்கிறான். ரொம்ப சேட்டை பிடிச்ச ஒரு திருடன். பண்ணவே மாட்டேன் பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் திருட்டு தொழில் பண்ணிகிட்டே இருப்பான். அந்த திருடன் அப்படியே வர்றான். சாமியார் உட்காந்துருக்கிறாரு. சாமியாரை பார்க்குறான். பார்த்துட்டு, சாமி வணக்கம் சாமி, தொழிலெலாம் நல்லா போக மாட்டேங்குது சாமி, கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணு சாமி அப்படின்னு சாமி காலில் அப்படி விழுகிறாரு. சாமி உடனே பார்த்து, மகனே நீ நல்லா இருப்பாயாக, நீ நல்லா இருப்பாயாக, நல்லா இருப்பாயாக என்று மூன்று தடவை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டார். இங்கே பாத்தியாடி, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்துட்டு கேட்குறாங்க, இங்கே பாருடி, அந்த திருட்டு பையில போயிட்டு நல்லா இரு நல்லா இருன்னு இந்த சாமியார் சொல்றாரு, என்னடி இது, வில்லங்கம் பிடிச்ச சாமியாரா இருப்பாரு, ஏய் இந்த சாமியாரை ஊரை விட்டு துரத்திடணும்டி, திருட்டு பயலுக்கு இப்படி சொல்றாரு, நம்மளை பார்த்து நாசமா போகுன்னு சொல்லி சொல்றாரு. இப்படி ஊர்ல டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்குது. அடுத்த நாள் காலையில அந்த ஊர்ல ஒரு தவசி கோலத்துல ஒரு அம்மா இருக்கிறாங்க. வயசான அம்மா, எழுபது எண்பது வயசு இருக்கும். அந்த அம்மா காவி சேலை தான் கட்டியிருப்பாங்க, நரைச்ச முடி கொண்டை போட்டிருப்பாங்க, பட்டை அப்படியே விபூதி பட்டை போட்டுட்டு ருத்ராட்சம் இந்த மாதிரி போட்டுட்டு அந்த அம்மா அந்த அம்மா தொட்டாலே பிரசவம் நல்லபடியாகும். யாராவது தொட்டு பேசுகிறாலே அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீந்துரும். அவங்கவுங்க வீட்டில் கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த அம்மாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வைப்பாங்க. அப்படி அந்த அம்மா வந்துட்டு ரொம்ப புனிதமான ஒரு அம்மா. அந்த அம்மா இந்த சாமியார்கிட்ட வர்றாங்க. வந்து ஒன்றுமே சொல்லலை, அமைதியாக அந்த சாமியார் முன்னாடி அந்த அம்மா அமர்ந்துக்கிட்டு அப்படியே கை வணங்கி கும்பிட்டுட்டு அந்த சாமியார்கிட்ட இப்படி காலில் விழுந்து அந்த அம்மா ஆசீர்வாதம் விழுகிறாங்க. அந்த சாமியார் கண்ணை முழிச்சு பார்த்துட்டு ரொம்ப ரௌத்திரமாயிட்டாரு. ரொம்ப ரௌத்திரமாகி அந்த தவசி பெண்மணி, அந்த வயதான மூதாட்டியை பார்த்து, நீ நாசமாய் போவாயாக, நீ வந்துட்டு செத்து குழியில போவாயாக, உன் வாழ்க்கை ஒளிந்து போகட்டும், நீ பாடையில ஏறுவாயாக, நீ ஒளிந்து போவாயாக, உன் உடம்பு உன் பேர் எல்லாம் நாசமாய் போகட்டும்னு ரொம்ப ரௌத்திரமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கிற அந்த மக்கள் பெண்மணிகள் எல்லாருமே, என்னடி இது, நம்ம ஊருக்கே வந்துட்டு நம்ம அம்மா தான் வந்து தெய்வம் மாதிரி, நமக்கெல்லாம் வந்துட்டு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, தெய்வம், நம்ம குலதெய்வத்துக்கு அடுத்தபடி அந்த அம்மாவை வச்சிருக்கோம், இந்த அம்மா பார்த்து இவர் இப்படி உக்கிரமா வந்துட்டு நாசமா போகுன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக வர்றாங்க. இந்த சாமியாரை ஊரை விட்டு துரத்திடணும், இவர் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் அந்த ஊர் பண்ணையார் ஒருத்தர் இருக்கிறாரு. நம்ம எம்ஜிஆர் படத்தில் வர எம்என் நம்பியார் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லா வெள்ளையும் சில்லையுமா பத்து விரல்லையும் தங்க மோதிரம் போட்டுட்டு அப்படியே ஊரில் இருக்கிற மக்களையெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துவார். அவர் நிலத்துல தான் விவசாயம் பண்ணணும். பக்கத்து ஊரில் போய் வேலை பார்த்தோம்னா ரொம்ப பிரச்சனை பண்ணுவார். அதுலேயும் வேலைக்கு சம்பளம் வந்துட்டு அரைக்கூலி முக்கா கூலி இந்த மாதிரி தான் கொடுப்பாரு. பெண்கள் கிட்ட எல்லாம் தவறாக நடந்துப்பார். ரொம்ப மோசமான ஒரு பண்ணையார். அவர் வண்டி கட்டிட்டு சாமியாரை பார்க்கறதுக்கு வரார். வந்துட்டு, சாமி நான் தான் பண்ணையார், இந்த ஊர் பண்ணையார், சாமிக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன். ஆ உங்களுக்கு ஒரு ஆசிரமம் கட்டிடலாமா, இல்லாட்டா அந்த கோவிலில் பூசாரியா இருக்கியா, என்ன வேணாலும் பண்ணு, நீ வந்ததுக்கப்புறம் ஊரில் என்னமோ மாறி போச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாமி நாம தான் பண்ணையாரு, கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அப்படி காலில் விழுகிறாரு. உடனே சாமி கண்ணை திறந்து, அந்த ரிஷி கண்ணை திறந்து பார்த்துட்டு, மகனே நீ தீர்க்க ஆயுளோடு இந்த பூமியிலே நன்றாக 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 இருப்பாய், நல்லா இருப்பாய், நல்லா இருப்பாய் என்று மூன்று முறைக்கு மேலே அந்த பண்ணையாரை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு. மக்களுக்கெல்லாம் குழப்பம், இவர் என்ன பைத்தியம், அந்த சாமிக்கு பைத்தியம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ஊரில் நம்ம தனசேகர் மாதிரி ஒரு இளைஞன், ஒரு இருபத்தைந்து வயது இளைஞன், அவர் முடிவு பண்ணுறார், ஓகே இந்த சாமியார்கிட்ட பேசிட வேண்டியதுதான். ஒரு இருபத்தைந்து வயது இளைஞன் அவர் அடுத்த நாள் காலையில் விடிஞ்ச உடனே வந்து சாமியார் முன்னாடி ஒன்றுமே பண்ணல, அப்படியே அந்த இளைஞன் அப்படியே அமர்ந்திருக்கிறார். சாமியார் கண்ணை திறக்கிறார். இந்த இளைஞன் வ நமஸ்காரம் பண்ணலை, விழுந்து வணங்கலை, ஒன்றுமே பண்ணல. சுவாமி உங்ககிட்ட ஒரு சந்தேகம் நான் கேட்கணும். சொல்லுப்பா. நடந்ததெல்லாம் சொல்கிறார் அந்த பையன். சொல்லிட்டு சாமியார்கிட்ட கேட்குறார், ஏன் இப்படி பண்ணீங்க, இந்த மாதிரி பொதுமக்களை எல்லாம் நீங்கள் வந்துட்டு நாசமாக போன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, எங்கள் ஊர் தவசியம்மா நாசமாக போன்னு சொன்னீங்க, அந்த திருட்டு பையன் அந்த பண்ணையார் அவங்களெல்லாம் பார்த்து நல்லாரு நல்லாருன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, எங்களுக்கு புரியலை, எல்லாரும் வந்துட்டு குழப்பத்தில் இருக்கிறாங்க, ஆனால் உங்கள் மேலே மரியாதையும் இருக்குது, நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஊரில் மாற்றமும் ஆயிருக்குது, அதுவும் தெரியுது, உங்ககிட்ட ஒரு பயங்கர மா சக்தி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது, ஆனால் நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, தயவு செஞ்சு விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு தனசேகர் கேட்குறார். கேட்ட உடனே சுவாமி சொல்கிறார், நான் தம்பி விளக்கம் கேட்டதுக்கு நன்றி, உங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஆன்மீகம் தெரியாத ஆள்னு யாரும் இல்லை. கொஞ்சோண்டு ஆன்மீகம் தெரிஞ்சவருக்கு கூட, பெருமக்களே இந்த கதையை நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நல்லா கவனிங்க. கொஞ்சோண்டு ஆன்மீகம், சாமி சொல்றார், கொஞ்சோண்டு ஆன்மீகம் தெரிஞ்சவருக்கு கூட தெரியும் முக்தினா என்ன அப்படின்னு தெரியும். முக்தினா என்ன, பிறவா நிலை வேண்டும் வேண்டும்னு இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்கிறோம். பிறவான அடுத்த பிறவி அப்படின்றது ஒண்ணு வரவே கூடாது அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறோம். எல் அடுத்த பிறவி வரக்கூடாது, பிறவா நிலை என்பது வர வேண்டும், முக்தி என்பது வர வேண்டும் என்றால் என்ன ஆகணும்? கர்மாவெல்லாம் கரைந்து போக வேண்டும், நம்முடைய வாழ்க்கை போய்விட வேண்டும், மறுபடியும் பிறக்கக்கூடாது, இந்த உடம்பு போய்விட வேண்டும், இந்த பெயர் போய்விட வேண்டும், எல்லாம் அழிந்து போய்விட வேண்டும். அதுதானே அது நமக்கு தெரியும் தானே. கொஞ்சோண்டு ஆன்மீகம் தெரிஞ்சவனுக்கு கூட தெரியும் தானே. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிறவா நிலைனா இதுதான்னு தெரியும், முக்தினா இதுதான்னு தெரியும். இதெல்லாம் ஒளிந்து போனால்தான் பிறவா நிலை வர முடியும், முக்தி என்பது வர முடியும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும் தானே. அதைத்தான் நான் ஆசீர்வாதம் செய்தேன். யார் யாரெல்லாம் நல்ல மக்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை நாசமாய் போகட்டும், அவர்களுடைய எல்லாமே நாசமாய் போகட்டும், சொந்தம் பந்தம் இன்பம் துன்பம் உள்ளுக்குள்ள இருக்கிற கோபம் ஆசை எல்லாமே நாசமாய் போகட்டும், அவருடைய உடம்பு பெயர் எல்லாம் நாசமாய் போனால்தானே அவர் முக்தி அடைய முடியும். இது நமக்கு தெரியும் தானே. அடிப்படை ஆன்மீகம் தெரிந்தவனுக்கு கூட தெரியும் தானே. அதே போல ரொம்ப சேட்டை பண்ண ஒருத்தனை போய்கிட்டு நீ வந்துட்டு உனக்கு எல்லாம் நாசமா போயிடட்டும், நீ முக்தி அடைஞ்சு போயிரு அப்படின்னு சொன்னா அவன் பண்ணியிருக்கிற கர்மாவை யார் வந்து கரைக்கிறது? அப்போ அவன் இந்த பூமியில மறுபடி மறுபடி பிறக்கணும் தானே. அதனாலதான் அந்த கெட்டவனை பார்த்து நீ இங்கேயே நல்லாரு, இந்த பூமியிலேயே நீ நல்லாயிரு நல்லாயிரு, இந்த பூமியிலேயே நல்லாயிரு என்று நான் சொன்னேன். எனவே புரிஞ்சுக்கோ, நம்மெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வரல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா இருக்கிறதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமி இன்னொன்று கேட்கிறாரு. தம்பி தனசேகரா, நீங்களே யோசிக்கவே மாட்டீங்களா? யோசிக்கவே மாட்டீங்க. உங்களுக்கெல்லாம் ஆன்மீகம் தெரியும், உங்களோட மூளையெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு தெரியும். எதை பார்த்தாலும் ஈயடிச்சாங்காப்பி அடிப்பீங்களா? யாரோ ஒருத்தர் காலில் விழுகிறார், யாரோ ஒரு சாமியார் வந்துட்டு நல்லாருன்னு சொன்னார்னா என்னையும் நல்லாருன்னு சொல்லு நல்லாருன்னு சொல்லுனே எல்லா மக்களுமே கேட்டுட்டு இருக்கிறீங்களே, ஏன் இப்படி கேட்குறீங்க? யோசிக்க மாட்டீங்களா? நம்மெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு அந்த பூமிக்கு வந்தோம் கிடையாது. இந்த பூமியில நடக்கிறது விளையாட்டு. நம்ம இப்போ விளையாடிட்டு இருக்கிறோம். அந்த விளையாட்டு போய்விட வேண்டும். இதெல்லாம் மாயை, இது ஒளிந்து போய்விட வேண்டும். அதனால தனசேகரா, நான் செய்தது ஆசீர்வாதம். எல்லாரையும் நாசமாய் போகட்டும் உங்கள் வாழ்க்கையெல்லாம். அந்த தவசியம்மா கிட்ட சொன்னேனே, அந்த தவசியம்மா உச்ச நிலையில் இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை நாசமாய் போகட்டும் அப்படின்னு நான் சொன்னது ஆசீர்வாதம். அதே போல் அந்த பண்ணையாரையும் திருட்டு பையனையும் நீ நல்லாயிரு என்று சொன்னது சாபம், அது ஆசீர்வாதம் அல்ல என்று அந்த சுவாமி சொல்லி முடித்தவுடன் தனசேகரனுக்கு எல்லாம் புரிந்து விட்டது. சுவாமி ரொம்ப நன்றி, உங்கள் காலில் விழுகிறேன் என்று தனசேகரன் காலில் விழுந்த போது சுவாமியார் தனசேகரனை பார்த்து, தனசேகரா நீ நாசமாய் போவாயாக என்று சொல்லி அந்த கதை முடிகிறது. பெருமக்களே, இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். இந்த கதை சம்மந்தமாக உங்ககிட்ட நான் ஒரு சில விஷயம் நான் பேசணும். ஒன்று ரெண்டு விஷயங்கள் நான் பேசி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். முதல் விஷயம், இது கதை அல்ல, இது என்னுடைய கருத்து. இந்த உரை செய்வதற்கு நான் யோசித்து விட்டேன். சரி, இந்த நாசமாய் போகிற இந்த கான்செப்டை நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும். இதை எப்படி சொல்லலாம்? இந்த உரையை நம்ம எப்படி சொல்லலாம்? நேரடியாக வணக்கம் மக்களே, ஓம் நம சிவாய நமக, மக்களே நீங்கள் எல்லாம் நாசமாக போங்க, அப்புறம் வந்துட்டு நான் நல்லா இருக்கேன், இந்த மாதிரிலாம் சொன்னோம்னா கமெண்ட்டெல்லாம் எப்படி வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது எப்படி வந்து சேருகிறது? மருந்து கூட நேரடியாக கொடுக்கும் பொழுது கசப்பாக இருக்கிறது, வாழைப்பழத்துக்குள் வைத்து கொடுக்கும் பொழுது அது அப்படியே உள்வாங்கிக் கொள்கிறீர்கள், உங்கள் உடல் நலம் சரியாகிறது என்பது போல கதை மூலமாக இந்த கருத்தை சொல்லிவிடலாமா என்று யோசித்து இந்த கதையை நானே தயார் செய்து வைத்து இப்போ உங்களிடம் சொல்கிறேன். நீங்கள் நெஞ்சத்தொட்டு சொல்லுங்க, இதை நான் நேரடியாக சொல்லியிருந்தீங்கன்னா சொல்லியிருந்தேன்னா நீங்கள் வந்துட்டு நிச்சயமாக இதுக்கு அப்போஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் எதிர்த்திருந்திருப்பீர்கள். கமெண்ட் என்னடா இப்படி சொல்கிறான், நாசமாக போகன்றதை வந்துட்டு நம்ம ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் இப்போ நெஞ்சத்திட்டு சொல்லுங்கள், இப்போ கதை வழியாக சொன்னவுடன் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது தானே? ஆமாம், நம்மெல்லாம் வந்துட்டு இங்கே நிரந்தரமாக இருக்கிறதுக்காக வந்திருக்கோம் கிடையாது தானே, நம்ம முக்தி அடைகிறதுக்கு தானே வந்திருக்கோம். அப்போ நம்ம வாழ்க்கை நாசமாக ஆக வேண்டும் என்பதை புரிந்து கொண்டீர்கள் நீங்கள் கதை மூலமாக சொன்னதற்கு பிறகாக. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். என்னை பார்ப்பதற்கு பல அன்பர்கள் வருவார்கள். அதில் ஒரு அன்பர், அவர் பெங்களூர்லேருந்து வருவார். அவரும் அவருடைய மனைவியும் வருவார்கள். அவர் சாஃப்ட்வேரில் இருக்கிறார். அவர்கிட்ட இந்த கதையை நான் ஏற்கனவே இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரை அவர் ஒரு சில மக்கள் எல்லாம் உட்கார வச்சு இந்த கதையை நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போ பேசிகிட்டு இருந்தோன்னு அந்த கதையை கேட்டுட்டு அவர் மூஞ்சி எப்படி உருன்னு ஆச்சு. அவர் சொன்னார், சுவாமி நீங்கள் சொல்கிற அந்த கதை, இந்த உரை, இதை நீங்கள் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க, தனசேகர் திருவண்ணாமலை அன்அஃபிஷியலில் ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க தெரியும். ஆனால் சுவாமி, இதை எத்தனை சதவீத மக்களால் புரிந்து கொள்ள முடியும்? ஒரு ரெண்டு சதவீத மக்களால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீத மக்களால் புரிஞ்சிக்க முடியாது. ரெண்டு சதவீத மக்கள் வேணும்னா நீங்கள் சொல்கிற அந்த கான் கான்செப்டை கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க. தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் வந்துட்டு கமெண்ட் உங்களை காரி தான் துப்புவாங்க, அவங்களுக்கு புரியாது. அவங்க எல்லாரும் வந்துட்டு அந்த சாமி நம்மளை பார்த்து நாசமாக போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாருன்னு நினச்சிப்பாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். இந்த நண்பரை பற்றி, அவர் சொன்ன இந்த கருத்தை பற்றி நான் உங்களிடம் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல வேண்டும். இந்த நண்பர் ஏற்கனவே வந்துட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ என்னன்னா, கடவுளை ஏன் கொஞ்சுகிறீர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு டைரியில் எப்படி நோட்ஸ் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக என்னென்ன பாயிண்ட் வந்துட்டு நம்ம சாமி கிட்ட போய் கேட்கணுமோ அந்த டைரி எடுத்துகிட்டு நேராக என்கிட்ட வந்தார். ஒவ்வொரு பாயிண்ட்டாக கேட்டார். சாமி, கடவுளை ஏன் கொஞ்சுகிறீர்கள், மாணிக்க வாசகர் பற்றி இப்படி சொன்னீங்க, திருவாசகத்தை பற்றி இப்படி சொன்னீங்கன்னு ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்துட்டு என்கிட்ட வந்து விவாதிக்கிறதுக்கு வர்றார். அடுத்த ஒவ்வொரு தடவை நடந்தது. இதே அன்பர் வந்து சொல்லி, இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் எத்தனை பேருக்கு புரியும்? அதே போல் இப்போ வந்துட்டு இந்த நாசமாக போகன்ற இந்த கதையை சொல்லி மக்கள்கிட்ட சொல்ல போறீங்க, இது எத்தனை பேருக்கு புரியும் அப்படின்னு இந்த அன்பர் என்கிட்ட கேட்கிறார். நான் சொல்கிறேன் பெருமக்களே, திருவள்ளுவருடைய திருக்குறள் அவர் எழுதிய பொழுது, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு அவர் எழுதிய பொழுது, அவர் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு உண்மையிலேயே தெரிந்திருக்கும் என்று நினைத்து அவர் பப்ளிஷ் பண்ணியிருப்பார். இப்போ கூட திருக்குறள் வந்து எத்தனை பேருக்கு புரியும்? உரை எழுதாக விட்டால், உரை எழுதுனதுனால உரையை படித்து படித்து தான் நமக்கு திருக்குறள் தெரியுது. திருக்குறள் மட்டுமல்ல, திருமூலரின் திருவா திருவாசகம், மா மாணிக்க வாசகருடையது, நா நால்வருடையது, தேவாரம் திருவாசகம், இன்னும் என்ன பிற பொக்கிஷங்கள் நம்ம எழுதி எழுதி வச்சிருக்கிறோமே, அது அதில் இருக்கிற செய்யுளை சொல்லவில்லை, அதில் இருக்கிற உட்கருத்தை சொல்கிறேன். உட்கருத்து கூட எத்தனை பேருக்கு புரியும், எத்தனை பேரால் ஏற்றுக்கொள்ள முடிஞ்சது? நான் அவங்களையெல்லாம் விடுங்க, வள்ளலாரை எடுக்கிறேன். இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார், ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று, கரெக்டாக பார்த்தோம்னா இரநூத்தி ஒன்று வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிறந்திருக்கிறாரு. அவர் சொன்ன கான்செப்ட், ஜ ஜீவகாருண்யம் அப்படிங்கிற கான்செப்டை, காவி அல்ல வெள்ளையில் பொத்திக்கோ அப்படிங்கிற கான்செப்டை, இழுத்து மூடி உடலெல்லாம் பொத்திக்கோ அப்படிங்கிற கான்செப்டை, சிவன் அல்ல சிவனுக்கு மேலே ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் ஒரு ஒளி, அது அது வந்துட்டு அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொன்ன உடனே இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுவதும் சைவ சைவ மதத்தை கொண்டாடி கொண்டிருந்தது, சிவனை கொண்டாடி கொண்டிருந்தது. அப்போ எல்லாரும் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வள்ளலார் வந்துட்டு ஓஹோ இங்கே ரெண்டு சதவீத மக்கள் தான் வந்துட்டு அந்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நம்ம வாயை மூடிட்டு நம்ம காத்தோடு கரைஞ்சு போயிடலாம்னு வள்ளலார் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கு ஜீவகாருண்யமும் அருட்பெருஞ்சோதியும் நம்ம கைக்கு வந்து சேர்ந்திருக்குமா? நானும் இது போன்ற தகவல்களை எல்லாம் ரெண்டு சதவீத மக்களுக்கு தான் புரியும், நம்ம வாயை மூடிட்டு நம்ம வேலையை பார்ப்போம், அந்த ரெண்டு சதவீத மக்கள் நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா மட்டும் சொல்லுவோம், இந்த மாதிரி வீடியோல எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி லட்சக்கணக்கான மக்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருந்தால் இன்னைக்கு இல்லை தம்பி, இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு இரநூறு வருஷம் கழிச்சு தனசேகருடைய பேரம்பேத்தியே கூட இரு போயிடுவாங்க. அப்போ இந்த வீடியோ நிற்கும். நிற்கும் பொழுது அப்பொழுது பார்க்கிற மக்களுக்கு ஆன்மீகம் கற்றுக்கொள்ளும் பொழுது இந்த விஷயங்கள் புரியும். அப்போ புரியாது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு வாயை மூடிக்கொண்டிருந்தால் பதிவு செய்ய முடியாது. ஆன்மீ இது மட்டுமல்ல, இன்னொன்று சொல்கிறேன், ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது புதிதாகத்தான் இருக்கும். பழைய விஷயத்தையே ஏங்க பேசணும்னு நான் கேட்குறேன். எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயத்தை நான் ஏன் சொல்லணும்? புது விஷயம் இது இன்னும் யாருக்கும் தெரியாதுங்கிற விஷயத்தை தானே சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு தானே ஒரு வாத்தியார் இருக்கிறாரு. தெரிஞ்சதையே சொல்றதுக்கு வந்துட்டு அரைச்சமாவே ஏன் அரைக்கணும்? நீங்க ஏன் தெரியுமா இந்த கருத்தை சொல்கிறீர்கள்? அதாவது எல்லாரும் வந்துட்டு ஏற்றுக்கணும், யாரும் வந்து கமெண்ட்ல திட்டக்கூடாது, மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும். நோ, அவங்க திட்டுனா என்ன, திட்டாட்டி என்ன, உண்மை அதை சொல்லியாக வேண்டும். மக்கள் வந்துட்டு இப்போ இல்லைட்டினாலும் நூறு வருஷம் கழிச்சோ இரநூறு வருஷம் கழிச்சோ ஏற்றுக்க தான் போகிறாங்க. நம்ம எப்படி ஜீவகாருண்யத்தையும் அருட்பெருஞ்சோதியையும் ஏற்றுக்கொண்டார்களோ அதுபோல் ஏற்றுக்க தான் போகிறாங்க. உண்மை உனக்கு தியானத்தின் வழியாக தெரிந்த பின் அதை சொல்லிவிடு. நான் என்ன தெரியுமா உணர்கிறேன், இது போன்ற அந்த அன்பர்களின் விஷயங்கள் எல்லாம் எனக்கு தடைக்கற்களாகத்தான் நான் உணர்கிறேன். இன்னும் எத்தனையோ பேர் வந்து சொல்லும் பொழுதெல்லாம் அதெல்லாம் தடைக்கற்களாகத்தான் நான் உணர்கிறேன். என் வாழ்க்கையில், இந்த துறவற வாழ்க்கையில் பேசுகிற ஒவ்வொரு சொற்பொழிவையும் தடைக்கற் அதில் வந்துட்டு குறுக்க வந்து யார் யாரெல்லாம் கமெண்ட் செய்கிறார்களோ அதெல்லாம் தடைக்கற்களாகத்தான் நான் உணர்கிறேன். அதை தாண்டி பதிவு செய்வதற்கு உட்கார்ந்தே ஆக வேண்டும். அதுதான் என்னுடைய எஞ்சி இருக்கிற காலம். சரி மக்களை, இந்த வீடியோ பற்றி ஒரு ஒரு சில விஷயங்கள் நான் அலசி விடுகிறேன். பெருமக்களை ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகம் முழுவதும் மாயை. இந்த உலகம் முழுவதும் மாயை. எல் எது வேண்டுமானாலும் மாயை. உங்கள் உடலுக்குள், உங்கள் புத்தியில், உங்களுடைய மனசுல என்னென்னலாம் தோணிட்டு இருக்கோ எல்லாம் மாயை, எல்லாமே மாயை. ஏ டு செட் ஒன்னுலேருந்து எல்லாமே மாயை தான். உங்களுக்கு கோபம் வருதா, என்னென்ன உணர்ச்சிகள் வருதோ, அவன் மேலே வெறுப்பு வருதா? நான் ஜெயிச்சாகணும், நான் வந்துட்டு எலான் மஸ்க்குக்கு மேலே வந்தாகணும், நான் இந்தியாவிலே நம்பர் ஒன் ஆய, எல்லாமே மாயை, எல்லாமே மாயை. நான் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சாகணும், நான் சாகிறதுக்கு முன்னாடி இந்த பூமியில் ஒன்று என் பேர் சொல்கிற மாதிரி நிலைநாட்டிட்டு போகணும், எல்லாமே மாயை. ஒரே வார்த்தை, எல்லாமே மாயை. அதே போல் நான் அமர்ந்திருக்கிற நடைமேடையில் எக்கச்சக்கமான மக்கள்கள் மக்கள் வருகிறார்கள். அதில் தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் தம்முடைய துன்பத்தை தூக்கி கொண்டு வருகிறார்கள். சுவாமி பிரச்சனை, காலையில் ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் நான் நடைமேடையில் அமர்ந்திருக்கிறேன். அதில் வர்ற தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் வந்துட்டு சுவாமி துன்பம், வீட்டில் பிரச்சனை, கடன் பத்து லட்சம், என் புருஷனுக்கு நோய், வகை வகையான துன்பங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாம் டெம்பரவரி, தற்காலிகம், மாயை. அதனால் எல்லாம் நாசமாய் போக வேண்டும். நீங்கள் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கீங்க, புரிஞ்சுக்கோங்க, அதை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த நோய், அந்த ஒரு லட்சம், அந்த வெற்றி, அந்த எலான் மஸ்க்கு, நான் பெரிய ஆளாகணும், அதை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் டெம்பரவரி. இது எல்லாம் நாசமாய் போக வேண்டும், அல்லது சீக்கிரம் சலித்து போக வேண்டும். உங்கள் மனதில் அது சலிச்சு போச்சு அப்படின்னு சொன்னால் நாசமாக போயிருச்சுன்னு அர்த்தம். அப்படி போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்து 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 நிச்சயமாக பிறவா நிலை தான், முக்தி தான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிறவா நிலைக்கு ஒரே தீர்வு என்னவென்றால் எல்லாம் நாசமாய் போக வேண்டும். நம் மனதில் அதெல்லாம் சலித்து போக வேண்டும். சலித்து போதலே நாசமாய் போதல். எனவே நாசமாய் போ என்கிற வார்த்தை ஆசீர்வாதம், அது கெட்ட வார்த்தை அல்ல. இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? அந்த குரு அந்த எதிர்த்தாப்புல உட்காந்துருக்க அந்த தனசேகர் பையன்கிட்ட கேட்குறாரு, தம்பி நேற்று வரைக்கும் என்னை நீ நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு இருந்தேல்ல, இந்த ஆள் நெகட்டிவ் நாசமாக போன்னு சொல்லிட்டு சொல்கிறானே நினச்சிட்டு இருந்தேல, இப்போ நான் உங்ககிட்ட நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி முடித்த உடனே இப்போ அப்படியே அந்த விஷயம் பாசிட்டிவாக மாறுதில்ல. நாசமாக போன்னு நேற்று இருந்த வார்த்தை இன்னைக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிற மாதிரி தோணுதில்ல. அதே போல் நல்லாயிருன்ற வார்த்தை இன்னைக்கு வந்துட்டு சாபக்கேடாக தெரியுதுல்ல. புரிஞ்சுக்கோ தனசேகரா, எது எதெல்லாம் பாசிட்டிவ் மாதிரி தோணுதோ அது நெகட்டிவாக மாறும், எது எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அது பாசிட்டிவாக மாறும். எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கிட்டே போகும். நீ இந்த பூமியில் பாசிட்டிவ்னு ஒன்று நிரந்தரமாக கிடையாது, நெகட்டிவ்னு ஒன்று நிரந்தரமாக கிடையாது, நல்லவன்னு ஒன்று நிரந்தரமாக கிடையாது, கெட்டவன்னு ஒன்று நிரந்தரமாக கிடையாது. எதுவுமே நிரந்தரம் நல்லது கிடையாது, கெட்டது கிடையாது, எல்லாமே மாயை. அதனால் இது எல்லாமே நாசமாய் போக வேண்டும் அப்படின்னு அந்த சாமி சொன்னார். நான் ஒன்று சொல்லுறேன், இந்த உரையை முடிக்கிற தருணத்துக்கு நான் வந்துட்டேன். நான் பிளெஸ்ஸிங் அப்படி தான் பண்ணுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை நீங்கள் தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல. என்னுடைய பிளெஸ்ஸிங் எப்படி இருக்கும்னா, நான் காலில் விழ வேண்டாம்னு நான் ஏற்கனவே ஒரு உரையில் சொல்லிட்டேன். அதையும் மீறி மக்கள் விழும் பொழுது, சரி இப்போ அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணலாம், பிளான் பி என்ன பண்ணலாம், விழுகிறாங்க அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னும் பொழுது, சரி பார்த்த உடனேயே தெரியும் இவர்களுக்கு கர்மா நிறைய இருக்கிறது, இவர்கள் வந்துட்டு ஆஹா அற்புதமான ஆன்மா, இது வந்துட்டு நிச்சயமாக சீக்கிரம் வந்துட்டு முக்தியை நோக்கி போகணும் அப்படின்னும் பொழுது, அந்த முக்தியை நோக்கி போக வேண்டிய அந்த கர்ம் அந்த ஆன்மாக்கள் காலில் விழுகும் பொழுது என் மனதிற்குள்ளே நாசமாய் போகட்டும் என்று நினைத்து கொண்டு அதை என் வாயால் சொல்ல மாட்டேன். ஓம் நம சிவாய நமக என்ற வார்த்தை மட்டும் நான் சொல்லுவேன். ஏனென்றால் இப்போ கரண்ட்டாக வந்து எப்படி இருக்காங்கன்னா அதை புரிஞ்சிக்க முடியல, அவங்க வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகிடுவாங்க. அதனால அதே போல் பார்த்தா கர்மா நிறைய இருக்குது, ரொம்ப சேட்டை பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னால் அவங்க என் காலில் விழுகும் பொழுது நன்றாக இருங்கள் என்ற வார்த்தை என் வாயிலிருந்து வரும். எனவே யார் யாருக்கெல்லாம் இதுவரை நான் நன்றாக இருங்கள்னு நான் சொன்னேனோ அவங்களுக்கெல்லாம் கர்மா நிறைய இருக்கிறது என்ற அர்த்தம். யார் யாருக்கெல்லாம் ஓம் நம சிவாய நமக என்று நான் சொன்னேனோ அவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் நாசமாய் போங்க என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு கொடுத்திருக்கிறேன் என்ற அர்த்தம். உரையை நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மிதிப்பவனை, இதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிடுறேன். கமெண்ட்டு அது இது என்னடா இப்படி சொல்கிறான், வீடியோ நாசமாக போங்கன்னு சொல்லி சொல்கிறான். இந்த தம்ப்நெயில்லையே நம்ம தனசேகர் எப்படி போட போகிறார் அப்படிங்கிறது தெரியலை, எப்படியோ வரும், நீங்களாம் ஷாக் ஆவீங்க. அந்த கமெண்ட்டு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உரையை நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மிதிப்பவனை மிதிப்பவன் வீரன், மதிப்பவனை மதிப்பவன் மனிதன், மதிப்பவனை மிதிப்பவன் மிருகம். ஆனால் மிதிப்பவனையும் மதிப்பவன் தெய்வம். ஓம் நம சிவாய நமக. நன்றி.